VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இப்போ குருங்கிறவர் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக வந்திருக்கிறார் மே ஒன்றாம் தேதி. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனக்குமுறல் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிட நிலையங்களும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், ஆஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்டும் மனக்குமுறல்கள் நிறைய இருக்கும். இதனால வந்து ராசி பலன் பார்க்கறத வெறுத்து போய் பார்க்காமலே விடுற ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன, அதுல ராசி பலன் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டா உண்மைதான். ஆனால் அது யார் அப்ப ஏன் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதுல என்னது அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கிரக நகர்வு, கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் போறது தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பர்டிகுலரா வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த வகையில் இந்த ராசி பலனை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்றேன். ஏன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வரும்போது கூட உங்களோட மனக்குமுறல் எப்படி இருந்திருக்கும்னா, சரி இதை இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எந்த வகையில உங்களுக்கு ஒர்க் பண்ணும், எந்த வகையில உதவும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஜாதகம் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசும். அப்போ இந்த கோச்சாரம் என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, உங்களோட ஜாதகம் வந்து உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும். இப்ப சுருக்கமா சொல்லணும்னா, ஒருத்தர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாக்கியத்தை அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். இதே மாதிரி எனக்கு கடன் நிறைய இருக்கு, நான் அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உடைய ஆள் அவருடைய ஜாதகம் தான் சொல்லும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த பாக்கியம் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு, திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்குன்னு தெரிய வந்தால், அடுத்து உங்க மனசுல தோன்ற ஒரு கேள்வி என்னது அப்படின்னா, நான் எப்போ திருமணம் பண்ணுவேன், அல்லது எப்போ வீடு கட்டுவேன், அல்லது எப்போ நான் கடனை திருப்பி அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். அந்த எப்போங்கிற ஒரு காலத்தை, அந்த காலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார பலன். காலத்தை நிர்ணயிக்கிறது தான் இந்த கோச்சார பலன். குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு காலம் வருதா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அதனால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அதனுடைய பார்வைகள் வந்து மாறும், அதனுடைய ராசிக்குடைய பாவங்கள் மாறும். அப்படிங்கிறப்ப அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் அதனுடைய பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பாக்கியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த பாக்கியமே இல்லை, எனக்கு வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனா எனக்கு இந்த என் ராசிக்கு வந்து ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி பலன்ல நல்லா வீடு கட்டி வாழ்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, ஆனா என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த கோச்சார பலன் வந்து பலன் அளிக்கும்? ஸோ ஜாதகம்ங்கிறது உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் சொல்லும். எப்போங்கிற ஒரு கால நிர்ணயத்தை இந்த கோச்சார பலன்கள் சொல்லும். இதை முதல்ல கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அப்பத்தான் வந்து உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த பொது பலன், பெயர்ச்சி பலன்கள், பொது பலன் வந்து வந்து நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது இந்த வகையில தான் புரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்மளோட ஜாதகத்தில் முதல்ல பாக்கியம் இருக்கணும், இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி பலன்கள் நமக்கு பலன் அளிக்கும். அது எந்தெந்த வகையில அளிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாங்க இந்த ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிக்குள்ளேயே வந்து குரு வந்து உட்கார்ந்துருக்கிறார். ஸோ நேர்மைக்கும் கருணைக்கும் காரகரான மேலும் தனக்காரகரான குரு வந்து ராசிக்குள்ளேயே வந்து உட்கார்ந்துருக்கிறார். அதுலேயும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குரு வந்து ஃப்ரீயாக வந்து செயல்பட முடியும். எப்படின்னா அங்கே இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை சூரியனோடது, ரோஹிணி சந்திரனோடது, போக மிருகசீரிசம் செவ்வாயோடது. ஸோ எல்லாமே வந்து நட்பு கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. அதனால வந்து குரு வந்து ஃப்ரீயாக வந்து செயல்பட முடியும். அதே மாதிரி முழு நட்சத்திரமான சந்திரனோட நட்சத்திரம் ரோஹிணி இருக்கிறதுனால செயல்பாடுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் வேகம் இருக்கும். ஸோ அப்போ ரிஷபராசிக்காரங்க அவங்க வேலையிலேயே வந்து ஆக்சுவலாக வந்து நல்ல வேகம் இருக்கும். எந்த செயல்பாடுகள்லையும் வந்து கொஞ்சம் வேகம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக குரு வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் நேர்மை, கருணை அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ரிஷபராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். எங்கேயுமே வந்து ஆக்சுவலாக நேர்மலாக நேர்மையாக நம்ம போகணும், கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போது ரிஷபராசிக்காரங்க கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து நிறைய வந்து உழைக்கிறேன், நல்ல நேர்மையாகவே உழைச்சிக்கிட்டு இருக்கேன் ஒரு கம்பெனியில். பட் இல்லை என்னோட பிஸ்னஸுக்குமே வந்து எனக்காகவே நான் நல்லா ரொம்ப உழைக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு ரெக்கக்னைசன் கிடைக்கல, சரியான ஒரு பாராட்டு கிடைக்கல, ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த குரு வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஒரு பாராட்டு கிடைக்க வேண்டியது, ரெக்கக்னைசன் கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். டூர் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா சந்திரனோட முழு நட்சத்திரம் உள்ள ராசியில வந்து குரு வந்து உட்கார்றாரு அப்படிங்கும்போது ஒரு நல்ல பயணம், நெடுந்தூர பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ டூர் தாராளமாக வந்து நீங்கள் போயிட்டு வரலாம். டூர் ஏதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இப்போ இந்த பீரியடில் பிளான் பண்ணலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா, ஸ்பிரிச்சுவல் டூர்ஸ் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆன்மீக சுற்றுலா, அதாவது ஒரு ஸ்டேட்டை விட்டு போய் மற்ற ஸ்டேட்டில் போகிற மாதிரி, அதுதானே கொஞ்சம் நீண்ட தூரம்னு சொல்லி சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு வெற்றி அளிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இப்போ ஒரு எண்ணம் வந்து மேலோங்கி வரும். என்னதுன்னா, தங்கத்துல முதலீடு செய்யலாமா, தங்கம் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்து ஜாஸ்தியா வரும். இப்போ கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னால் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும். சரி, குரு வந்து ராசிக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கிறார். குருவுக்குன்னு ஒரு மூன்று பார்வைகள் இருக்கே. குரு வந்து பார்க்குற இடமெல்லாம் வந்து ஆக்சுவலாக சிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தால் குரு ராசியில உட்கார்ந்து அங்கிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார்.
ஸோ ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன? புத்திரஸ்தானம். ஸோ புத்திர வரம் வேண்டி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலம். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. சில பேர் ட்ரீட்மெண்ட்ல கூட இருப்பாங்க, குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க. அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ல உள்ளவங்களுக்கும் இப்போ ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன்னா குருவோட பார்வை புத்திர காரகனே பார்க்கிறார் ஐந்தாம் இடத்தை, புத்திரஸ்தானத்தை. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திகளும் சப்போர்ட் கண்டிப்பா இருக்கணும். அதை இன்டர்வியூல சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. போக பூர்வீக சொத்து, நேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படிம்பாங்க. பூர்வீக சொத்து வந்து ஆக்சுவலாக கிடைக்கிற மாதிரி இருந்தது, இது வரைக்கும் கைக்கு வரல அப்படின்னு சொல்லி ஏக்கத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இப்போ பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதற்கான முயற்சிகள்ல நீங்க தாராளமாக இறங்கலாம். போக இந்த காலேஜ் படிக்கிறவங்க இல்லை இந்த காலேஜ் பிஜியோ அல்லது யூஜியோ படிக்கிறவங்களுக்கு இந்த அரியர் எக்ஸாம் இருந்து உங்களுக்கு டிகிரி முடிக்க முடியாமல் உட்காந்துருக்கீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இப்போ அரியர் போய் எழுதலாம். இப்போ அரியர் போய் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அரியர் பேப்பர்லாம் கிளியர் ஆகி உங்களுக்கு டிகிரி கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது போக இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, போக வீடு வந்து ஒரு நாலஞ்சு வீடு இருக்குது, அதில் வாடகை வர்றது, அதில் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் இருக்குது. போக வாகனங்கள் மூலமாக வந்து சம்பாதிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிறு சிறு தடைகள் இருந்ததெல்லாம் நீங்கி இப்போ அந்த ஹவுஸ் ரெண்ட்டு போக உங்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட் அந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் வந்து நல்லாவே கை கொடுக்கும். இந்த வாகனங்கள் வச்சு அதன் மூலமாக வருமானம் செய்கிறவங்களுக்கும் இப்போ ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். தனக்காரகன் ஐந்தாம் இடத்தை பார்க்குறார், நாலுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அதிலெல்லாம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரி, ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால என்னதுன்னா, நிறைய பேர் திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சுப கிரகமான குரு வந்து தன்னோட பார்வையை கொடுக்கறதுனால சுப நிகழ்வுகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. திருமணத்திற்காக வெயிட் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நிச்சயமாகும். பெண் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ஈஸியா அமையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதுக்கு உங்களோட ஜாதகத்திலையும் கொடுப்பினை இருக்கணும். போக புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கணும், யாராவது உத்தியோகத்துல இருந்துட்டு பிசினஸ் ஆரம்பிக்கணும், சின்ன லெவல்லையோ சரி பெரிய லெவல்லையோ சரி பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கன்னா இப்போ ஆரம்பிக்கலாம். நல்லதொரு காலம்.
ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வியாபாரத்தை குறிக்கிறது. ஸோ புது தொழில் தொடங்குறதும் சரி, எல்லாமே தாராளமாக சுப நிகழ்வுகள் நீங்கள் நடத்தலாம். என்கிட்ட வந்து அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்லை, பார்ட்னர்ஸை சேர்த்துக்கிட்டு தான் நான் வந்து ஆரம்பிக்கணும், பார்ட்னர்ஸை சேர்த்துக்கலாமா? தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த டைம் வந்து உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பு, டீடு எல்லாமே வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது எல்லா வேலைகளும் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். பங்குதாரர்கள் சம்பந்தமாக எந்த விஷயமானாலும் கேட்கலாம். ஏற்கனவே சப்போஸ் பங்குதாரர்கள் பிரிஞ்சிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா இப்போ ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை பங்குதாரர்களுக்குள்ள வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா கூட இப்போ தீர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், டிராவல், ஒரு நெடுந்தூர பயணம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த பயணம் உங்களுக்கு வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஆன்மீக ஆன்மீக பயணங்கள் ஒன்பதாம் இடமும் குறிக்கிறதுனால ஐந்தாம் இடமும் குறிக்கிறதுனால வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆன்மீக ஒரு பயணம் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. அது உங்களோட வாழ்க்கையை சற்று மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். போக அப்பாவோட ப்ராப்பர்ட்டி எனக்கு இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு மனக்கவலையில உட்கார்ந்துருக்கிறவங்க, அப்பா கிட்ட இருந்து எந்த ஒரு ஆதாயமும் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ அப்பா கிட்ட பேசி பாருங்க, நல்ல சுமூகமாக போகும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் உங்க அப்பா கிட்ட இருந்து என்ன கிடைக்கணுமோ தாராளமாக வந்து கிடைக்கும். போக உங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கியமும் வந்து நல்லா மேம்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ சொல்லிட்டே வந்த இந்தந்த விஷயங்கள்ல உங்களோட ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திகள் நல்லா இருந்து சப்போர்ட் பண்ணும், அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, இருக்குன்னா உங்க ஜாதகத்துல சொல்லிச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து உண்மையிலே நூறு சதவிகித சப்போர்ட் வந்து கொடுக்குங்க. ஸோ அதுக்கு உங்களோட ஜாதகத்துல நடப்பு திசாபுக்திகள் எப்படி இருக்கு, உங்களோட பாக்கியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி நல்லாவே பலன் அளிக்கும். ஸோ இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ், இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.